கார்டன் எல்லோருக்கும் வழிகாட்ட நான் இருக்கிறேன்.
இதய வீணை படப்பிடிப்பிற்காக காஷ்மீர் போயிருக்கும்போது அங்கே வந்து இந்திய இராணுவ வீரர்கள் ஒரு இடத்தில் கேம்ப் வைத்து இருந்தார்கள். ஒருவர் அவரை அடையாளம் கண்டு கொண்டார். எங்கள் கேம்புக்கு வருவி வருகை தருவீர்களா, உங்களை பார்த்தால் எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள் என்றார். சரி, வருகிறேன் என்று ஒத்துக்கொண்டார். ஒரு நாள் அவங்க கேம்ப் போட்டிருக்கிற இடத்துக்கு போனார். அப்போ போனார்னா த தயாரிப்பாளர்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் வாங்கிட்டு போனார். அவர் இங்கே ஏதோ ஒரு நிதி, இராணுவ நிதி திரட்டுவதாக கேள்விப்பட்டு கேள்விப்பட்டார். அதனால் தயாரிப்பாளர்களிடம் கொஞ்சம் பணம் வாங்கி கொண்டு சம் அவருடைய சம்பளத்தில் இருந்து வாங்கி கொண்டு சென்று அவர்களுக்கு கொடுத்தார். தயாரிப்பாளர் ஏங்க இந்த மாதிரி கடன் வாங்கிலாம் கொடுக்குறீங்க, நம்ம மனசு இருக்கும்போதே செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னார். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.